வணக்கம்ங்க, நான் veeraiyan real estate Selvakumar பேசுகிறேங்க. நம்ம இப்போ பார்க்குற லேண்ட் பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டைக்கு நியரஸ்ட்டாக இருக்குதுங்க. அழகான செம்மண் பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உடுமலை டு கொழுமம் ரோட்டில் லொக்கேட் ஆகிருக்குங்க. பத்து ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம பிரிச்சும் கூட வாங்கிக்கலாங்க. உடுமலைப்பேட்டையிலேருந்து பார்த்தீங்கன்னா பத்து கிலோமீட்டரில் இந்த லேண்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது மீட்டர் உள்ளே வரணுங்க. உள்ளே வரக்கு பார்த்தீங்கன்னா மண் ரோடு வசதி இருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏக்கரில் பார்த்தீங்கன்னா இரண்டு வயதான தென்னை மரம் இருக்குதுங்க. அஞ்சு ஏக்கரில் பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிகிட்ருக்குறாங்க. அஞ்சு ஏக்கரில் பார்த்தீங்கன்னா சோளம் போட்டிருக்கிறாங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா பத்து ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா நம்ம நாலு ஏக்கர் அஞ்சு ஏக்கரும் கூட பிரித்து வாங்கிக்கலாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா போர்வெல், ஃப்ரீ இபி, கிணறு எல்லாமே பார்த்தீங்கன்னா தனியாக வந்துருங்க. நம்ம பிரித்து வாங்கினாலும் நம்மளுக்கு தனியாக வந்துருங்க. veeraiyan real Estateங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ என்னோட அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வருங்க. உங்களிடமும் நிலம் விற்பனைக்கு இருந்தால் என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பெஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா திருமூர்த்தி அணை பாசனம் இருக்குதுங்க. உடுமலைப்பேட்டைக்கு நியரஸ்ட்டாக நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. லேண்டு பார்த்தீங்கன்னா ஸ்கொயராக வந்துருங்க. தென்னந்தோப்பு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ட்ரிப்ரிகேஷன் இருக்குதுங்க. ஒரு அழகான பசுமையான லொக்கேஷனில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா எப்போவுமே தண்ணீர் பற்றாக்குறை வராதுங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாங்க. தென்னை மரம் எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா நாட்டு மரம்ங்க. மக்காச்சோளம் பார்த்துட்டிங்கன்னா அஞ்சு ஏக்கரில் இருக்குதுங்க. மக்காச்சோளம் பார்த்துட்டிங்கன்னா இன்னும் ஒரு மாதத்தில் அறுவடை பண்ணிடலாங்க. தென்னை மரம் பார்த்துட்டிங்கன்னா முந்நூற்றி ஐம்பது தென்னை மரம் இருக்குதுங்க. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா மண் வளமும் நீர் வளமும் நல்லா இருக்குங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியுங்க, ஏரியா நல்லா இருக்குங்க. நல்ல ஒரு சூப்பரான லொக்கேஷனில் இந்த லேண்ட் இருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சிலிருந்து எண்பது கிலோமீட்டர் வரைக்கும் வரக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. உடுமலைக்கு நியரஸ்ட்டாகவே வருங்க. உடுமலைப்பேட்டையிலேருந்து பார்த்தீங்கன்னா பத்து கிலோமீட்டர்லேயும் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. கொழுமம் ரோட்டில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு நல்ல காப்பில் இருக்குதுங்க.
எம்டி லேண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா நம்ம தென்னந்தோப்பு பண்ணுறதுனால பண்ணிக்கலாங்க. அந்த அளவுக்கு வாட்டர் சோர்ஸ் இருக்குதுங்க. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா தென்னை மரத்துக்கு பார்த்தீங்கன்னா நோய் தாக்குதல் இருக்காதுங்க. அதனால பார்த்தீங்கன்னா தென்னை மரத்தில் நல்ல ஒரு இன்கம் வருங்க. தென்னை மரத்துக்கு வயது பார்த்தீங்கன்னா ரெண்டு வயது இருக்குங்க. இன்னும் ரெண்டு வருடத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாமே காப்புக்கு வந்துருங்க. மரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சுங்கிற சரியான இடைவெளியில் வச்சுருக்கிறாங்க. நல்ல ஒரு தெளிவான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா டவர் லைனோ பாறைகளோ எதுவுமே கிடையாதுங்க. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா எப்போவுமே தண்ணீர் பற்றாக்குறை வராதுங்க. மண் பார்த்தீங்கன்னா நல்ல செம்மண்ணுங்க. லேண்டு பார்த்தீங்கன்னா வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டாக இருக்குங்க. இந்த லேண்டுக்கு நியரஸ்டாவில் பார்த்தீங்கன்னா வீடு இருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா அனைத்து வகையான விவசாய பயிர்களுமே பயிர் பண்ணலாங்க. தக்காளி, வெங்காயம், மக்காச்சோளம், கரும்பு, வாழை இந்த மாதிரிக்கு அனைத்து வகையான பயிர்களுமே விவசாயம் பண்ணலாங்க. அதுக்கேற்ப மண் வளம் நீர் வளம் இந்த லேண்டில் இருக்குதுங்க. உடுமலைக்கு நியரஸ்ட்டாக நல்ல ஒரு தெளிவான ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பத்து ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரிக்கு பாதியும் கூட பிரித்து வாங்கிக்கலாங்க. இந்த லேண்டு சுற்றியுமே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு இருக்குதுங்க. மரங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல காய்ப்பில் இருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கிணறு ரெண்டு ஃப்ரீ இபி இருக்குதுங்க. கிணத்துல பார்த்தீங்கன்னா தண்ணி மேலால் இருக்குதுங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாங்க. இந்த லேண்டுக்கு விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரோட விலை அறுபது லட்சம் ரூபா கேட்குறாங்க. அனுசரித்து பேசலாங்க. இந்த லேண்ட் நேரில் பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. தொண்ணூற்றி ஏழு எண்பத்தெட்டு எண்பத்தி ரெண்டு இருபத்தி ஒம்பது தொண்ணூத்தொம்போது nine seven triple eight double two triple nine. நன்றி, வணக்கம்.